அடுப்பு எல்லாம் இருக்குது. வில்லேஜ் மெத்தேடில் வில்லேஜ் ஊர் மாதிரி மரத்து நிழல்ல, மாமரம் நிழல், செம்ம சூப்பராக. வாங்க சமைக்கலாம். இந்த சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கலாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோலாம் உடனுக்குடன் வரும். ரொம்ப thanks, நிறைய பார்க்குறீங்க. பாருங்கள், ஒரு 200 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வறுகரிக்க எடுத்துக்கலாம். அப்படியே பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உரிச்சு வச்சுருவேன். ஒரு 1/4 கிலோ இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி எல்லாம் சுரண்டி நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ தட்டி இப்படியே போட்டிங்கன்னா மிக்சியில் மையவே மையாது, ஜாரு அந்த இது உடஞ்சிரும். கல்லில் தட்டிக்கோங்க. கல் இல்லைன்னா மத்தில் தட்டி, இல்லைன்னா கட் பண்ணி பொடி பொடியாக சீவி போடுங்க. கட் பண்ணி போட்டிங்கன்னா கூட நின்றுரும். சீவி போட்டுக்கோங்க கத்தியில். எங்கே கத்தி காணுமே, கத்தி காணுமே. 5 6 கத்தி இருந்தது. ஒரு கத்தி எல்லாம் எடுக்கிறவங்கெல்லாம் அங்கங்கே வச்சிடுறாங்க. பாருங்கடா, இது மாதிரி சீவி போட்டுக்கோங்க. இது வந்து சீக்கிரம் மஞ்சிரும். இப்படி சீவி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மஞ்சிரும். இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கும். மையம் ஒவ்வொரு இடத்துல இஞ்சி அப்படியே இருக்கும் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா. அதனால இப்படி சீவி போட்டிங்கன்னா எங்கேயுமே நிற்காது. வாங்க, 1 2 அடியில் 1/4 கிலோ இஞ்சி எடுத்துக்கிட்டேன். சரி, கொஞ்சம் பேஸ்ட் மீதியானா கூட எடுத்து வச்சுக்கலாம். 1/4 கிலோ இஞ்சி, 1/4 கிலோ பூண்டு உரிச்சது. பாருங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு, வானல் வச்சாச்சு. நல்லா எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு 1/4 லிட்டரு எண்ணெய் ஊற்றிட்டேன். 1.5 கிலோ சிக்கனு ஒரு 200 எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றுவேன். ஊற்றி வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பாருங்க, 4 வெங்காயம் கட் பண்ணி நீள நீளமாக போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். தோட்டத்தில் அப்படியே மாமரம் நிழல் வரும், ஜிலு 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 ஜிலு. நல்லா ஃப்ரீயாக காற்று ஓட்டமாக சமைக்கலான்னு வந்துட்டேன். ஈஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராமு, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமு. எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நாம் இதில் போடாதுக்குன்னா எல்லா வீடியோவிலும் போட்டிருக்கேன். கல்லுப்பு போட்டுக்கணும் எண்ணெயில். கல்லுப்பு போட்டுக்கிட்டா அடி பிடிக்கவே பிடிக்காது. மேலேயே ஆயிடுச்சு. இந்த வானல் வாங்கி 32 33 வருஷம் ஆயிடுச்சு. அப்படியே பாருங்க, இன்னும் கல்லாட்டம் இருக்குது வானல். நம்ம வானல் 33 வருஷம் வானல். நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் கலந்துருச்சு. இப்போது தக்காளி ஊற்றிக்கலாம். ஒரு 4 தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக இன்னைக்கு வில்லேஜ் மெத்தேடில் சாப்பாடு.
நல்லா ஓரளவு கலர் மாறிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது பாருங்க, மிளகாத்தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். நான் பட்டை லவங்கத்தூள் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன், அதில் அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். இந்த தக்காளியிலே போட்டு நல்லா பரட்டி விடணும். இப்போது கறி நல்லா அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். கறி போட்டுக்கலாம். பன்னீர் தனியாக கூட பரட்டி வைக்கலாம். டைம் இல்லை. இந்த மாதிரி நிறையா செய்யக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பரட்டி விடணும். அச்சுமா உடம்பு சரியில்லை, விட்டுருங்க.
என்னாச்சு
தெரியல என்னாச்சுன்னு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பச்சு? பச்சு உடம்பு சரியில்லையா?
என்ன சாப்பிட்டாருன்னு தெரியலையே.
அம்மாக்கு
இது இந்த கோழிக்காக வச்சுருக்கோம், கோழி மஞ்சள் எல்லாம் வீட்டு மஞ்சளே தான், அரைச்ச மஞ்சள்.
இது என்னது? சிக்கனா?
ஆமாம்மா,
என்ன பிரியாணி? என்ன
சிக்கன் கிரேவி, மட்டன் பிரியாணி. யாரு இது ரொம்ப கீழோட இருக்க மாதிரி இருக்குது இந்த குஷனு. கால் வலிக்கும், ரொம்ப கீழோட உட்கார முடியல. வேற ஏதாவது. ஓகே டன், சூப்பராக இருக்கு. கால் வலி அச்சோ கச்சா முச்சான்னு இருக்குது. என்ன பண்ணுறது, பிஸியாக வேலை. அப்பா நல்லா இதுலேயே நல்லா வதக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் கொட்டின உடனே தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா டேஸ்ட் வராது. இந்த மாதிரி கொண்டாந்து கொட்டிக்கலாம், வேர்க்குது. கரம் மசாலா, பச்சை மிளகா டப்பா, பிரியாணி குண்டா, மூடி எழுதி வச்சிருக்கேன் பாரு. கரம் மசாலா எல்லாம் அப்படி எடுத்து வச்சுட்டோம்னா மூட்டையில் போட்டு வச்சுட்டு அரிசி போடணும். விறகு வைக்கணும், விறகு வைக்கலன்னா எரியாது. விறகு கூட இருக்கணும்.
அதுக்கு
ஆ thank you thank you. அந்த இங்கே வா தம்பி, எங்கெல்லாம் ஓடி போயிட்டீங்க? விட்டா போதும்னு ஓடிச்சுங்க பாருங்க ரெண்டு மூணு. பச்சை மிளகா ரெண்டு அப்படியே போட்டுருங்க, அது டேஸ்ட்டுக்கு தான். இதுலேயே பெப்பரு, மிளகுத்தூள் நல்ல ஒரு 1.5 ஸ்பூனு மிளகுத்தூள், கட்டாயம் மிளகுத்தூள் போடுவோம். சிக்கன் வறுவல் குழம்புக்கெல்லாம் மிளகுத்தூள் தான் மெயின். இறக்கு போக்குள்ள கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்சம் கிரேவியாக வேணுமா பிரியாணிக்கு ஊற்றி சாப்பிட. ஐயோ என்ன வேற சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன், சிக்கன் ஃபேவரட் தான். எல்லாம் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா பாருங்க, நல்லா மசாலையே நல்லா வறுத்துட்டு இனிமேல் விட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வானல்ல அடி பிடிக்காது. செம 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 செம. ஓ 2 சொம்பு தண்ணி. அவங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணுமா, அதனால நல்லா வேக விட்டு நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே தேங்காய் பால் எடுத்து ஒரு கப்பு, ஒரு இந்த மூடி தேங்காய் அரைக்க சொல்லியிருக்கேன். அது பால் எடுத்து புழிஞ்சு அப்படியே ஊற்றி அப்படியே சதம்ப இறக்கி வச்சிடலாம். ஓகேவா? நல்லா வேக சூப்பர். டன். 2 விறகு இருந்தால் எல்லாம் பாருங்க. இப்போ இதுலேயே பிரியாணி செஞ்சிருவேன். டவுனில் இருந்தாலும் எங்களுக்கு ஆண்டவன் எங்கள் அம்மா ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கி இந்த மாதிரி எல்லாம் மரங்க வச்சு வளர்ந்து எல்லாம் ஃபுல்லாக மரம். அப்படியே திருப்பி காமிக்கிறேன் பாருங்களேன். எங்கள் ரவுண்டிங் எவ்வளோ கூலிங்காக இருக்குது. இவ்வளோ பெரிய டவுனில் இருந்துட்டு அப்படியே பாருங்கள். அந்த வீடு அதுதான், அந்த வீடு இது இந்த லேண்டுங்களா. அப்படியே பாருங்கள், செம்பருத்தி மரம் மரமே ஆயிடுச்சு. இதெல்லாம் செம்பருத்தி மரம் வச்சு ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. நல்லா பூக்கும். நாங்கள் பூவே வாங்குறதில்ல சாமிக்கு. இந்த பூ அப்படியே மாமரம், பெரிய மரம், நல்லா ஹைட்டாக இருக்குது. நான் உள்ளே இருந்து எடுக்கிறேன் பாருங்க. அப்படியே என்னது முருங்கைக்காய், முருங்கை மரம் 2 மரம் இருக்குது. அப்படியே பூத்து குலுங்குது பூ, நிறைய காய் விட்ருக்குது. மாமரமும் நிறைய பிஞ்சு விட்ருக்கு இந்த வருஷம். அப்படியே மருதாணி மரம், அப்படியே அப்படியே கொடை மாதிரி மருதாணி மரம் கொஞ்சம் காஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே கொடை மாதிரி இருந்தது. நாங்கள் தான் இந்த வேலை சைக்கிள் வெட்டிக்கிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிச்சு. அப்படியே உள்ள கொய்யா மரம், மருதாணி மரம், மாதுளை மரம், சீத்தா மரம், ஒரு தென்னை மரம், இவ்வளவும் இருக்குது. இதுக்கு அடியில் தான் இப்போ இந்த செட்டுங்கள்லாம் அப்படியே கோழி குண்டு செட்டு அப்படியே பாருங்கள் சூப்பராக. இதில் தான் இப்போ சமைச்சிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நம்ம வில்லேஜ் மாதிரியே சூப்பராக சமைச்சிட்ருக்கேன். எனக்கு இந்த இடத்துல சமைக்க ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வசதி பண்ணிக்கிறேன். கறி வந்துச்சு, கறி வந்துச்சு, நல்லா பூவாட்டம் வந்துச்சு. இப்போ பாருங்க, ஒரு மூடி தேங்காய் அப்படியே பால் எடுத்து தேங்காய் பால், இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே தண்ணியே ஊற்றாத தேங்காய் ஒரு மூடி ஆட்டி புழிஞ்சி அந்த பால் ஊற்றி செய்யறது. இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கிட்டும் கறி வெந்துருச்சு. நல்லா ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு தட்டு சூடு உக்காந்து எடுத்து பாருங்க, அணையாது எரியுது. நல்லா விறகு காஞ்ச பிறகு மட்டைங்கெல்லாம் நல்லா காஞ்சிருக்கு. அதெல்லாம் நல்லா எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்க. இதே கேஸாக இருந்தால் இவ்வளோ சீக்கிரம் ஆகாது. அவ்வளோதான். நல்லா ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டா சிக்கன் கிரேவி ரெடி. தேங்காய் பால் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெய் திரண்டு மேலே நிற்கிது பாருங்க. அவ்வளோதான் கிரேவி. அந்த தண்ணி உள்ளே இருக்குது. கிரேவி அப்படியே சத சத சதான்னு இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக. இப்போது கொத்தமல்லி தழை நல்லா தூவி இறக்கலாம். கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். அவ்வளோதான், chicken gravy ready. Chicken gravy ready. அவ்வளோதான், இறக்கிடலாம். செமையாக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனை. பிரியாணியில் ஊற்றி சாப்பிட வேணுமா, அதனால் கொஞ்சம் வேணும் நாங்கள் கிரேவி. சரி, அவ்வளோதான், இப்போ இறக்கிடலாம். எல்லாத்துக்கும் நடக்க முடியல, காய் துணி இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. போய் போய் எடுக்க முடியல, இது உள்ளே இருந்தது. டமாட்டோ அப்படியே இறக்கி வச்சிடலாம்.